قال الله سبحانه وتعالى في كلامه القديم والفرقان المجيد إنهم آمنوا بربهم إنهم فتية آمنوا بربهم وزدناهم هدى صدق الله مولا ملانا الله من الذي يرغلين نبي هل صلى الله عليه وسلم ورحل. லட்சியத்தோடு வாலிபர்கள் இருக்க வலியுறுத்தினார்கள் இன்னல்லாக மாலிவலுமோ அல்லாஹாலா உயர்ந்த நோக்கங்களோடு இருப்பதை விரும்புகிறான் லட்சியம் பெற்றிருக்கின்ற லேசான குறிக்கோள்களோடு இருப்பதை அல்லாஹ் வெறுக்கிறான் என்று சொன்னார்கள் எனவே சஹாபிய பெருமக்களை உயர்ந்த லட்சியத்தோடு வளர்த்தார்கள் உயர்ந்த குறிக்கோளை கொண்டவர்களாக ஆக்கினார்கள் நீங்கள் சொர்க்க அல்லாவிடத்தில் நீங்கள் கேட்டால் அல் ஜன்னத்தில் ஃபர்தோஸ் ஜன்னத்தில் ஃபிர்தோஸை கேளுங்க அப்படின்னு சொன்னார் சொர்க்கத்தை கூடு நரகத்தை விட்டு காப்பாற்று என்று இருக்கிறது சொர்க்கங்களிலே உயர்ந்த சொர்க்கம் ஜன்னத்தில் ஃபெர்தோஸ் அந்த சொர்க்கத்தை எனக்கு தா என்று கேளுங்கள் என்று வலியுறுத்தினார்கள் உயர்ந்த குறிக்கோள்கள் வேண்டும் ஒரு சஹாபி பெண் ஒருவர் சிறுவயது சஹாபி ரசூல்லாட்ட வந்து கேட்டார் பெருமானாரோடு பணிவிடை செய்து கொண்டிருந்தார் ரசூல்லா கேட்டாங்க செல் யா ரபியா ரபியாவே உனக்கு என்ன வேணும்னு கேளு அப்படின்னாங்க நம்ம பதினெண்டு வயசு கேட்டால் ஒரு மொபைல் வாங்கி கொடுங்கன்னு சொல்லிடுவாங்க இப்போ கொஞ்சம் கூட பெரிய பையனாக இருந்தால் ஒரு வண்டி வேணும்னு கேட்பாங்க ரபியாவே நீ கேள் உனக்கு என்ன வேணும் அப்படின்னா ரசூல்லாவுடைய பயிற்றுவிப்பு எப்படி இருந்துச்சுன்னா உயர்ந்ததை கேட்கிறார் அவர் என்ன சொல்கிறார்னா யாரும் சொல்லலாம் உங்கள் வீட்டு உங்கள் வீட்டுக்கு முன்னால் இருக்கிறேன் உங்களை எப்போதும் பார்த்து கொண்டே இருக்கிறேன் என்னால் தனியாக வீட்டில் கூட இருக்க முடியல உங்களை விட்டு பிரியவே முடியல என்னால் அது உலகம் மறு உலகத்தின் நிலமை எப்படி இருக்கும் நீங்கள் எங்கேயோ இருப்பீங்க நான் என்னுடைய நிலமை வேறு எனவே உங்கள்கிட்ட நான் என்ன கேட்குறேன்னா முராஃபக்கத்துக்கு ஃபில் ஜன்னா சொர்க்கத்துலேயும் உங்களோட நான் இருக்கணும் சொர்க்கம் கிடைக்கிறது ஒன்று அந்த சொர்க்கத்தில் பெருமானாரோடு இருப்பது ஒன்று முராஃபக்கத்துக்கு ஃபில் ஜன்னா எதுவுமே வேண்டாமா இல்லை உலகத்தில் எதுவுமே எனக்கு வேண்டாம் மறு உலகத்தில் வேண்டும் அந்த மறு உலகத்தின் நோக்கம் எப்படிப்பட்டது ரசூல்லாவோடு இருக்க வேண்டும் இதுதான் உயர்ந்த நோக்கம் என்று சொல்லுவது அந்த உயர்ந்த குறிக்கோள்கள் கொண்டவர்களாக அந்த சகாபிய மக்களை ரசூ செல்லா அல்லீஸ் உருவாக்கினார் லேசான குறிக்கோளர்களால் செயல்பாடு லேசா இருக்கும் இலக்கும் எல்லையும் ரொம்ப பெருசுனா உழைப்பு அதிகமா இருக்கும் பெருமானார் செல்லா அலி சொல்ல அந்த சகாபிகளுக்கு அந்த மாதிரியான டார்கெட் கொடுத்தாங்க எதிலையுமே உயர்ந்த லட்சியம் கொண்டு வார்கள் மூசா அலிஹலாம் எகிப்துலேருந்து புறப்பட்டு வந்தாங்க இப்போ யூசுப் அது மூசா அலி இஸ்லாத்துக்கு ஒரு ஞாபகம் வருது என்ன ஞாபகம் யூசுப் அலி இஸ்லாம் மௌத்தா போகும்போது ஒரு வசியத்தை செஞ்சுட்டு போனாங்க நான் எகிப்துக்கு வந்து வாழ்கிறேன் எகிப்தில் மௌத்தாயிட்டேன் இங்கேயே அடைக்கிடுவாங்க நீ அப்படி நீங்கள் இந்த பனு இஸ்ரே வேலர்கள்லாம் எகிப்தை விட்டு புறப்பட்டு வேறு பூமிக்கு போய் நீங்கள் பலஸ்தீன் பகுதிக்கு போய் வாழ தொடங்குனீங்கன்னா என்னுடைய ஜனாதாவை நோண்டி எடுத்துகிட்டு போய் அங்கே அடக்கம் பண்ணிடுங்க அப்படின்னு சொன்னாங்க மூசா அலி இஸ்லாம் அவர்களுக்கு இப்போ யூசுஃப் அலிஸ்லாத்துக்கு கபரை எடுத்து நோண்டி அவர்களுடைய ஜனாதாவை எடுத்துக்கிட்டு ஃபலஸ்தீனில் போய் அடக்கம் பண்ணணும் மக்களெல்லாம் கூட்டிகிட்டு போகும்போது அந்த ஜனாதா எங்கேன்னு இருக்குதுன்னு தெரியணுமில்ல யூசுப் அலி இஸ்லாத்துக்கும் மூசா அலி இஸ்லாத்துக்கும் ரொம்ப கால இடவில இருக்குது நபிமார்களின் கபறுகள் அழுகி போகாது அறிக்காது மண் தீண்டாது அப்படியே இருக்கும் அப்போது யூசா அலிஸ்லாத்துக்கு தெரியல கபு எங்கே இருக்குது இப்போ சொன்னாங்க ஒரு அம்மா ஒருத்தவங்க இருக்கிறாங்க ஒரு கிளவி ஒன்று இருக்குது அந்த கிளைவிக்கு யூசுஃப் அலிஸ்லாத்தின் கபரு தெரியும் அப்படின்னு சொன்னப்போ யூசுஃப் அலி இஸ்லாவுடைய கபு தெரியுமா அப்படின்னு அந்த அம்மாட்ட போய் கேட்குறாங்க காட்டி கொடுங்க நான் எடுத்துகிட்டு போகிறோம் அந்த அம்மா சொல்லுச்சு சரிதான் அந்த கபு இருக்க இடம் தெரியும் நான் சொல்கிறேன் ஆனால் எனக்கு ஒரு கொல்கம் இருக்குது எனக்கு ஒரு லட்சியம் இருக்குது எனக்கு ஒரு நோக்கம் இருக்கிறது என்னமான நோக்கம் உனக்கு உனக்கு என்னமா லட்சியம் ஒன்றும் இல்லை ரொம்ப நாள் அல்லாட துவா செய்துட்ருக்கேன் சொர்க்கத்தில் நான் மூசாலை சிலாத்தோடு இருக்கணும் இன்னைக்கு மூசாலை சிலாத்தோடு சேர்த்து விட்டுறோடு துவா செஞ்சுக்கிட்டு அந்த துவா கபூல் ஆயிடுச்சான்னு எனக்கு தெரியணும் நீங்கள் தான் மூசாலை இசலாம் நீங்கள் வாக்குறுதி கொடுத்தீங்கன்னா அது சரி நிறைவேறிடும் சொர்க்கத்தில் என்னோட தான் இருக்கிறேன்னு அல்லாடை கேட்டு சொல்லியிருந்தேன் அப்படின்னா நான் கபரை காட்டி கொடுக்குறேன் இல்லைன்னா நான் காட்டி கொடுக்க மாட்டேன் அப்படின்ட்டு இதெல்லாம் புதிய பேரமாக இருக்குது இந்த அம்மாவுக்கு ஏன் இவ்வளோ பெரிய வயிறாக்கி அப்படின்னு அல்லாடை கேட்டாங்க ஏன்னா நீ எனக்கு காட்டி கொடு யூசு வலியை கபுரை யூசு வளையெல்லாம் கபுரம் நீ காட்டினா எடுத்துகிட்டு போயிடுவேன் இந்த அம்மா இப்படி ஷரத்து வைக்கிது சொன்னார்கள் சொன்னால் அல்லாஹ் சொன்னால் இல்லை அந்த அம்மாவுடைய எந்த நோக்கம் லட்சியம் அது நீங்கள் அந்த தாய்க்காக வேண்டி துவா செய்திருங்க அவரையும் உங்களையும் நான் ஒன்றாக சேர்த்து வைக்கிறேன் அவர் உங்களுக்கு காட்டி கொடுப்பார் அல்ல சொன்னால் அதற்கு பிறகு அதிரத்து இஸ்லாம் ஒற்றுக்கொண்டார்கள் என்னோடய சொர்க்கத்தில் இருக்கிற பெண்கள் நீ பெண் நீ என்று சொன்னார்கள் அதற்கு பிறகு அந்த அம்மா கூட்டிகிட்டு போய் அந்த கபரை காட்டுச்சு இங்கே தான் கபுரம் இங்கே நாம் கவனிக்கணும் சாதாரணமான விஷயங்களை நோக்கி அந்த சஹாபிய பெருமக்கள் விரும்பவில்லை சொர்க்கம் வேண்டும் சொர்க்கம் நபியோடு வேண்டும் சொர்க்கம் வேண்டும் அதில் சொர்க்கம் அந்த மூசாலை இஸ்லாத்தோடு இருக்க வேண்டும் சொர்க்கம் வேண்டும் அது சாதாரணமான சொர்க்கம் அல்ல ஜன்னத்தில் ஃபுர்தோ சென்ற சொர்க்கம் வேண்டும் உயர்ந்த இலக்கும் நோக்கமும் ஆகிறத்தில் கொண்டிருந்தது எனவே அந்த சஹாபிய பெருமக்களுடைய எல்லா வாழ்க்கையின் எல்லா கட்டங்களும் லட்சிய பயணங்களாக இருந்தன இன்றைக்கு நம்ம வாலிபர்களின் நிலைமை வந்து லட்சியம் என்பது ரொம்ப ரொம்ப குறைவு அவருடைய நோக்கங்களும் இலக்குகளும் ரொம்ப குறுகலானதாக இருக்கிறது ஒழுக்கம் தர வேண்டிய கல்வி இன்றைக்கு அந்த ஒழுக்கத்தை தரவில்லை அதபு தர வேண்டிய கல்வி அது ஆனால் அதபும் இல்லை படிச்சிருக்கிறாங்க எம்ஏ பிஏ பிஎட்டு எல்லா படிப்பிருக்கு இங்கிலீஷில் உள்ள ஏபிசிடி எல்லாத்தையும் பேருக்கு பின்னாடி போட்டுக்கிறாங்க ஆனால் என்ன பப்ளிக் பிஹேவியர் பற்றலை நின்று கொண்டு சிறுமீர் கழிக்கிறார்கள் என்னையோ படித்தேன்னு சொல்கிறாங்க ஏதோ பண்ணை தூக்கி ரோட்டில் திண்டுக்கிட்டே போகிறாங்க ஏன்னா அந்த படிப்பு அவர்களுக்கு ஒழுக்கத்தை கொடுக்கல எப்படி நடந்துக்கணும்னு பண்பை கொடுக்கல குடும்பத்தோடு பெற்றோர்களோடு எப்படி நடந்துக்கணும்னு தெரியல ஒன்றுமே படிக்காத காலத்தில் கூட ஒரு கணவன் ஒரு ரொம்ப காலம் வாழ்ந்துட்டாங்க எல்லாம் படிச்சிட்டாங்க அதனால் மூணே மாதத்தில் டேவிஸ் ஆகிடுது இன்றைக்கி ஒரு சமூக வலைதளங்களை நம்மால் பார்க்க முடியவில்லை இஸ்லாமிய ஆண்களும் பெண்களும் ஒழுக்கம் குறைகிறது பொதுவாக கல்வி கல்வின்னா என்னென்னா அது வந்து அவருடைய லட்சியத்தை கூட்டணும் நோக்கத்தை கூட்டணும் இலக்க கூட்டணும் கல்வியெல்லாம் இருக்குது ஆனால் எதுவுமே இல்லை என்பது தான் வருத்தமான செய்தி பொதுவாக எஜுகேஷன் மட்டுமே நம்ம என்ன நிற்கக்கூடாதுன்னா கற்றுக்கிறது ஒன்று தெரிஞ்சுக்கிறது மட்டுமே ஒரு பெரிய விஷயம் அல்ல அந்த கல்வி அவருக்கு வாழ்க்கையில் எதையாவது உருப்படியாக சொல்லித்தரணும் இல்லை இன்னைக்கு தெரிந்து கொள்ளுறப்பது மட்டும்தான் அறிவுன்னு சொன்னால் நம்மளை விட மிருகங்கள் நல்லா தெரிஞ்சிருக்கு காரி தையூர் அவர்கள் எழுதுகிறார்கள் ஒரு ஊரில் குரங்கு தொல் அதிகம் ஒரே குரங்கு ஊருக்குள்ளே போந்து எல்லாத்தையும் திருட்டு போயிடுது என்ன செய்யணுன்னாங்க ஒரு மருந்து ஒன்று இருக்குங்க அந்த ரொட்டியில் தேய்ச்சி நீங்கள் எல்லாத்தையும் வச்சு விட்ருங்க அது சாப்பிட்டுச்சுன்னா எல்லாம் ஜெயித்துக்கு அது போய் அப்படின்னாங்க எல்லாம் ஜேர்ந்து மருந்தை வாங்கி ரொட்டியில் தேய்ச்சி உடையே வச்சாச்சு ஜமா அந்த குரங்கு இறங்குச்சு இறங்கி பார்த்தா எல்லா இடத்துலையும் ரொட்டி இருக்குது வயலில் தேடி தேடி வீடு வீடாக பூந்தாலும் கிடைக்காது வயலுக்கு கொண்டு வந்து எல்லாம் இதில் என்னமோ இருக்குதே அப்படின்ட்டு அந்த குரங்குக்கே சந்தேகம் வந்துருச்சு தலைமை குரங்குன்னு ஒன்று இருக்கும் மந்தியு வாங்க முன்னாடி நிற்கும் அதுதான் தொடாதீங்க நான் பார்த்துட்டு செய்கிறேன்னு அதை எடுத்து நோந்து பார்த்துச்சு நம்ம ரொட்டின்னு போனால் அது என்ன தெரியும் ஒன்றும் தெரியாது சென்று பார்த்து தான் முடிவு எடுக்கணும் அது நோந்து பார்த்துட்டு கீழே வச்சுட்டு ஒரு சவுண்டு கொடுத்துச்சு எல்லாம் நின்று கையை வைக்கல இந்த தலைமை குரங்கு வேற ஒரு மரத்துக்கு போச்சு எல்லா குரங்கும் கூட போச்சு நடந்த நிகழ்வு அந்த மரத்துலேருந்து ஒரு இலையை திண்டுச்சு எல்லாம் எல்லாம் அந்த மரத்தில் இலையை ஃபுல்லாக திண்டுச்சுங்க திண்டு போட்டு திருப்பம் வந்து எல்லா ரொட்டியும் சாப்பிட்டு போயிடுச்சு என்னன்னு கேட்டால் நஞ்சு ஏற்பட்டாலும் அதை முறிக்கிற சக்தி அந்த இலைக்கு இருக்குது இதை நஞ்சு அந்த இலையும் ஒன்றா வயிற்றில் விழுந்துச்சுன்னா நஞ்சு வேலை செய்யாது குரங்குக்கு தெரியுது இதில் மூலிகை இருக்குது இதை நஞ்சையே முறிக்கிற மருந்து இதை சாப்பிட்டா எதுலான்னு தப்பிச்சிக்கலாம் அப்படின்னு அதுக்கு தெரியுது இது இல்லை இல்லையா இது கல்வி தானே இந்த கல்வி மட்டுமே ஒரு மனிதனை உயர்த்துமானால் இல்லை அதை இருக்கணும் நீங்கள் குனிங்க நாய் ஓடுது அது தெரியுது கல் எடுக்கிறோம் கல் எடுத்தால் அடுத்து நமக்கு தான் அடி விழுகும் எவ்வளோ கேகமோ குறி குறிகிறாரோ அவ்வளோ கேமோ ஓடணும் ஓடும் ஒரு ஆடை சும்மா நிற்கிற ஆட்டை இலையை கொடுத்தா வருது கையில் குச்சி வச்சுக்கிட்டு வானு கூட்டு பாருங்களேன் வருதானே அடி உலகம் தெரியுது இதுக்கு தானே இல்முன்னு சொல்கிறது மிருகங்களுக்கு அந்த இல்மு இருக்கிறதே இல்மல்ல அசல் இல்மை தாண்டி ஒழுக்கம் வேண்டும் தர்பியத்து வேண்டும் பண்பாடுகள் வேண்டும் இன்றைக்கு வாலிபர்கிடத்தில் அந்த நோக்கங்கள் ரொம்ப குறைஞ்சிருக்கு நபிகள் செல்லல்லாமலை செல்ல போதித்ததெல்லாம் பண்பாடுகள் தானே முடி அப்படியே சட்டை மாதிரி ஜம்ம அப்படியே தொங்க விட்டு ஒருத்தர் வந்தார் ஏன் இவர் வந்து கொஞ்சம் வெட்டி சரி பண்ணால் நல்லா இருக்கணுமே ஐ எத்தா ஷாரா இவர் முடிய வெட்டினா இருக்கும் உடனே இந்த ஒருத்தர் போகிறார் போய் வெட்டிக்கிட்டு பளிச்சுன்னு கொண்டு வந்து வைக்கிறார் ஒரு முடியை புரட்டையாக அப்படியே வச்சுக்கிட்டு ஒருத்தர் வர்றாரு சில பேருக்கு என்ன சீவரத்துக்கு சீப்பு கூடவா இல்லை அப்படின்னு நாங்கள் நம்பி சரியில்லா அப்படி சார் அந்த சாவி போனார் பளிச்சுன்னு சீவிட்டு அப்படி வந்தார் செகப்பாக ட்ரெஸ் போட்டு ஒருத்தர் வந்தார் கீழே எல்லாம் செகப்பு செக்க செகப்பு செலவா வளசம் இது பொம்பளைங்க போட்டால் நல்லாயிருக்கும் ஆம்பளைங்க இப்படி போட்டு வைக்கிறது நல்லா இல்லை ஏன்னாங்க உடனே அந்த சாவி போனார் கழட்டி போட்டு போட்டு வேறு ட்ரெஸ்ஸை போட்டு இங்கே வர்றார் இதுக்கு பேர் தான் நான் அதை பண்ணுறது ஒழுக்கத்தை நபி அவர்கள் ஊட்டினார்கள் இன்றைக்கு ஒழுக்கம் குறைந்து போனது விளைவு இன்றைக்கு எதை காரணியாக சொல்வது சமூக வலைதளங்களை காரணியாக சொல்லலாம் தீய கெட்ட பழக்க வழக்கங்கள் பெருகுவதை இன்றைக்கு நாம் பார்க்க ஆரம்பித்திருக்கிறோம் சினிமா தேட்டர்களிலும் சினிமா தொண்டர்களாக அது ஒரு பக்க ஒரு கூட்டம் இன்னொரு கூட்டம் கட்சி யார் ஆரம்பித்தாலும் இந்த இளைஞர்கள் பட வாழ்க வழிகள்னு கோஷத்துக்கு பின்னால் போயிடுறாங்க எல்லா இயக்கங்களும் அவர்கள் இழுத்து போட்டு வைத்திருக்கிறது இதற்கு பின்னணியில் நாம் வாலிபர்களின் லட்சிய குறைவை இங்கு நோட்கிறோம் உயர்ந்த லட்சியம் கொள் என்பதுதான் மாணவர்களுக்காக நாம் சொல்லுகின்ற செய்தி நபிகள் பொறுமானார் அப்படிப்பட்ட லட்சிய சஹாவிகளை தோழர்களை தொண்டர்களை உருவாக்கினார்கள் அல்லாஹுசு மகானா உயர்ந்த தலைமுறைகளை அடுத்த சந்ததிகளை வார்த்தெடுப்பதற்கான நல்ல தொஃபிகை நல்குவான்